ஒரு ஆள் வந்துட்டு ஓகேன்னு சென்ட் பண்ணியிருக்காங்க. அடுத்த கிளாஸ்லாம் நமக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டா போகும். Super super super. 3 பேரை சென்ட் பண்ணிருக்கீங்க. அடுத்து 3 பேர் ஓகேன்னு வரைஞ்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கீங்க. மத்தவங்களும் என்ன முடிக்கலைங்களா? 4. நெக்ஸ்ட் கிளாஸ், ஒரு கிளாஸ் வந்து லைவ் கிளாஸ், ஒரு கிளாஸ் வீடியோ கிளாஸ், அப்படி அந்த மாதிரி வந்து டவுட் கிளாரிஃபிகேஷன் கிளாஸ் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒன்னொன்னா பார்த்து பண்ணலாம். ஓகேங்களா? 4 பேர் தான் அனுப்பிச்சிருக்கீங்க, 8 பேர் லைன்ல இருக்கீங்க. நெக்ஸ்ட் கிளாஸ் போறதுன்னா சொல்லுங்க, நம்ம போயிடலாம். கட்டிங் போட்டுட்டுமா? அப்போ கட்டிங் போயிட்டுருமா? எல்லாமே உங்களுக்கு தெரியணும், அதனால 190 KB okay சொல்லியிருக்காங்க 5 பேரு. எதுவும் கஷ்டமா இருக்கா? எதுவும் புரியலையா? அளவுகள் அப்படி அப்படியே நான் இது பண்ணியிருக்கேன், அதனால பாத்துக்கோங்க. இன்னொரு தடவையும் கூட சொல்றேன். கையோட உயரம் வந்து ஸ்லீவுக்கு கட் பண்றதுக்கு முன்னாடி கையோட உயரம் வந்து 6, அதோட நம்ம 2 இன்ச் ஆட் பண்ணிருக்கோம். 1.5 இன்ச்சு கீழே 1/2 இன்ச் வந்து கைக்கு வந்துட்டு அடிக்கிறதுக்காக அதுக்கு 1/2 இன்ச்சு, மொத்தம் 8 இன்ச்சு. கையோட சுற்றளவுன்னு பாத்தீங்கன்னா 5 இன்ச்சு. ஆம்கோலோட சுற்றளவு 6.75, அதுக்கு கீழே 1.5 இன்ச்சுக்கு தையலுக்கு சேர்த்திருக்கோம். கை சுற்றளவுல இருந்து 1.5 இன்ச்சுக்கு நம்ம எடுத்துட்டு அதுக்கு அப்புறம் 1/2 இன்ச்ல நம்ம எடுத்திருக்கோம். 1.5 இன்ச்சை நம்ம மார்க் பண்ணி இந்த அளவுலதான் நம்ம வந்து கட் பண்ண போறோம். கை சைடு உயரங்கிறது கை உயரத்துல இருந்து 3 இன்ச் வந்து மைனஸ் பண்ணி கை சைடு உயரம் வந்து கை சுற்றளவுல இருந்து நம்ம இங்க வரைக்கும் எடுத்திருக்கோம். ஓகேங்களா? அதுக்கப்புறம் பெண்ட் வந்து இந்த மாதிரி ரொம்ப இப்படி வளைஞ்சு போடாம இந்த அளவுக்கு லைட் சேஃப்ல வந்தா போதும். இந்த கொடையிற பகுதி இன்ச்ல இருந்து 1 இன்ச் வரைக்கும் நமக்கு இருக்கலாம். ஓகேங்களா? சரி, நெக்ஸ்ட் போலாமா? ஓகே, இப்ப நம்ம கட் பண்ணிடலாம். பாத்தீங்கன்னா இந்த வரைஞ்சிருக்கோம் இல்லைங்களா, அதுலயே கட் பண்ணி எடுத்துட்டு இந்த பீஸ் ஃபர்ஸ்ட் நீங்க பண்ண வேண்டியது நாச் போட்டுக்கோங்க. எங்கெங்க நம்ம வந்து ரெடி அளவு இருக்கும் அந்த அளவுல வந்து என்ன பண்ணிடுங்க, நாச் வந்து போட்டுருங்க.
அதே மாதிரி இந்த இடம் 1.5 இன்ச்ல மார்க் பண்ணிருக்கீங்களா, இந்த இடமும் நாச் போட்டதுக்கு அப்புறம் தான் நீங்க என்ன பண்ணணும்னா இந்த பீஸை ரெண்டா வந்து மடிப்பு பகுதியில இருந்து விரிச்சு வச்சுக்கோங்க. விரிச்சு வச்சுட்டு இந்த நாச் அடிச்சிருக்கோம் இல்லைங்களா, இங்க இருந்து கட் பண்ணணும். இந்த மாதிரி தான் கட் பண்ணணும். எப்படி கட் பண்ணிருக்கேன்னு பாருங்க. இப்ப எந்த அளவுக்கு உள்ள வந்து குடஞ்சிருக்கு அப்படிங்கிறதையும் வந்து பாத்துக்கோங்க. ஓகேங்களா? இப்ப நம்ம பேக் பீஸ் போயிடலாம். ஓகேங்களா? எப்பயுமே கை பீஸ் கட் பண்ணிட்டு தான் நம்ம பேக் பீஸ் போகணும். நம்ம பார்க்க போறது வந்து நேர்கட்டிங் பிளவுஸு. பேக் பீஸ் சேம் மடிப்பு பகுதி நம்மளை பார்த்து இருக்கணும். நல்லா தெரியுதா அப்படின்னு சொல்லிடுங்க. நம்மளை பார்த்து இருக்கணும். இதை வந்து என்ன பண்ணிடுங்க, கீழே வந்து ஈவனா இந்த மாதிரி கட் பண்ணி விட்டுருங்க. கூட குறைய இருந்துச்சுன்னா பார்த்து வந்து பிசு இல்லாம வந்து கட் பண்ணிக்கோங்க. லென்த்தும் சேம் அதே மாதிரி தான். எப்படி அப்படின்னா ஹைட் வந்து 13.5, அதோட நம்ம எத்தனை இன்ச்சு சேர்த்துக்க போறோம்னா 2.5 இன்ச்சு சேர்த்துக்க போறோம். அப்ப ஹைட் வந்து பாத்தீங்கன்னா 15.5.